வன்டாப்ள வன்டாப்ள என்னடா ஆரம்பமே பாட்டோட வாரேன்னு யோசிக்கிறீங்களா? உடனே விஷயத்துக்கு வரேன். நம்ம கிட்ட சினிமால டாப் லிஸ்ட்ல இருக்கிற ஹீரோ யாருன்னு கேட்டா டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது நம்ம ஆட்ட நாயகன் விஜய் தான். இப்போ அவரு அரசியல் பக்கம் போனனால அவரோட இடத்துக்கு அடுத்தது யாரு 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 அப்படின்னு ஒரே கேள்வியா இருக்கு. அந்த கேள்விக்கு பதில் தேடிட்டு இருக்கும்போது சினிமா வட்டாரத்துல பேசப்பட்ட ஒரு ஹீரோ தான் சிவகார்த்திகேயன். இவர் தான் விஜயோட அடுத்த இடத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் அந்த பக்கம் பார்த்தா அமரன் படத்துல நடிச்சிருக்காரு. அது வர்ற தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா ஏஆர் முருகதாஸோட படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்த்தா வெங்கட் பிரபு தன்னோட படத்துல அடுத்த ஹீரோவே சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில வெளிப்படையா சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம சிவகார்த்திகேயன் இப்போ சில படங்கள்ல கமிட் ஆகி இருக்காருன்னு அந்த படங்களை முடிச்ச அப்புறம் தான் தன்னோட படத்துல நடிப்பார் அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. நமக்கு எப்படியோ நல்ல படம் ஒன்று வந்தா சரி அம்பிட்டு தான். அட அப்படியே நம்ம அடுத்த தளபதி யாருன்னு இந்த சினிமா வட்டாரம் கொஞ்சம் சொல்லிருச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்கும்.